வணக்கத்தாருக்கு நற்செய்தி. இது இறையியல் சூஃபி மூலிகை மலர் மாந்திரீக மருத்துவம். நான் டாக்டர் முகமது ஜி. இங்கே உங்களுக்கான சில விஷயங்களை நான் வெளிப்படையாகவும் தெளிவாகவும் கூற விரும்புகிறேன். உங்களுக்கான இந்த அரிய ஒரு பதிவாக நீங்கள் இதை எண்ணிக்கொள்ளலாம். மனிதன் நிலை மறந்த ஒரு நிலையிலேதான் இந்த வாழ்க்கையின் அர்த்தங்களை புரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறான். அந்த வகையில் சில விஷயங்களை நான் எடுத்து கூறி தெளிவுபடுத்துகிறேன். மெய் உணர்வு பெற்ற குருவழியால் அறம் பயின்று இறைநிலை விளக்கும் பெறுபேறுகள் தடம் மாறிய மன ஓட்டம் நேர்மையான இயக்கத்திற்கு வரும் துன்பத் தொடரிலிருந்து விடுதலை கிடைக்கும். என்னண்டா, மெய்யுணர்வு பெற்ற குரு வழியால் தான் இவ்வளவு நடக்கும்ங்கிறது தான் அர்த்தம். இந்த மெய்யுணர்வு பெற்ற குரு வழி என்பது என்ன? அறிவில் முழுமை பெற்ற ஞானியருக்கு இறைநிலையின் முழு வடிவமே இப்பிரபஞ்சம். உங்களுக்கு விளங்கணும், அறிவின் முழுமை பெற்ற ஞானி, ஞானின்னு சொன்னா குரு என்று சொல்லலாம், சித்தர்கள் என்று சொல்லலாம், இறைநேசர்கள் என்று சொல்லலாம். இவங்களெல்லாம் ஞானிகள் என்று சொல்லுவாங்கண்ணே. அறிவின் முழுமை பெற்ற ஞானியருக்கு இறைநிலையின் மொழி வடிவம் தான் இந்த பிரபஞ்சம். இதில் உள்ள எந்த பொருளையும் வெறுப்பு கொண்டு ஒதுக்க முடியாது, ஒரு வெறுப்பு கொண்டு ஒதுக்க முடியாது, ஒதுக்கையும் கூடாது. பொதுவாக துன்பம் தரும் ஒரு பொருளை, உடலுயிரை, செயலை வெறுத்து ஒதுக்குவது, பகைத்து அழிப்பது என்பது மனிதனின் இயல்பாகும். அது உணர்ச்சி வயப்படும் மனிதனால் ஏற்படும். உணர்ச்சி வயப்படும் மனிதனால் தான் வெறுத்து ஒதுக்குவது, பகைமையாக அழிப்பது, இதெல்லாம் உணர்ச்சி வசப்படும் வயப்படும் மனுஷனால ஏற்படும். ஆனா ஞானிகளோ ஆத்மீகத்தை கற்றறிந்தவரோ இந்த விடயத்தை லேசாக கடந்து செல்வாங்க. இந்த ஆத்மீகத்தை கற்றறிஞ்சவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆத்மீகத்தை கற்றறிஞ்சவன் தான் லேசா இந்த விளக்கத்தை கடந்து போக முடியும். அவர்களுக்கு வெறுப்பு என்று ஒன்று இல்லை. அவ்வாறு துன்பம் இழைத்தவரிடமும் வெறுப்பு கொள்ளாத இயல்பு நிலையை சார்ந்துள்ளவரே ஆத்மீக வாதியாகவோ சிறந்த குருவாகவோ ஞானியாகவோ இருக்க முடியும்.
உணர்வில் மனதை சாந்தப்படுத்துவதுதான் சிறந்த ஞானியும் பிறருக்கு வழிகாட்டக்கூடிய குருவும் ஆவார். முதல்ல உணர்வில் மனதை சாந்தப்படுத்தணும், மனசை அமைதிப்படுத்தணும். மனதை அமைதிப்படுத்த முடியாவிட்டால் அவர்கள் எதையும் செய்ய முடியாது. இப்ப அந்த விஷயத்துல நிறைய பேரை நாங்க பார்த்திருக்கோம். நிறைய சோசியல் மீடியாக்கள்ல கொதித்தெழுகிற என்ன விஷயம் என்றாலும் சாந்தமான ஒரு விஷயத்தை இல்லாம ஞானிகள் எத்தனையோ சித்தர் மாதிரிகளும் ஞானிகளும் ஆகையும் ஆத்மீக வழியை காட்டுறங்கிறதும் இப்படி நிறைய பேரை இந்த சோசியல் மீடியாவில் பார்த்திருக்கிறோம். இது என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அவங்களுக்கே அவங்கள தன்னிலை அறியாம ஒரு வியாபார நோக்கத்திற்காகத்தான் என்று நான் நினைக்கிறேன். எனது சொந்த கருத்து தான் இது. ஒரு வியாபார நோக்கம், பணம் ஈட்டும் ஒரு வழிமுறையாக இந்த ஆத்மீகத்தையும் ஆன்மீகத்தையும் எடுத்துக்கிறாங்க என்று நான் நம்புறேன். நானும் அதைத்தான் சொல்றேன். உணர்வுகளையும் எண்ணங்களையும் சாந்தப்படுத்தணும். சமநிலை அடைந்தவர் கற்றுத்தரணும். அந்த நிலையில உள்ளவங்க கற்றுத்தார ஆத்மீகமும் யோக வழியும் சித்தாந்தமும் வேதாந்தமும் தான் துன்பம் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அந்த பாதையில பயணிக்கிறவர்கள், அந்த பாதையில வாழ்ந்தவர், அந்த வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் கற்றுத்தரும் இந்த பாடம்தான் உங்களை ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்றையும் ஒருங்கிணைத்து உயிர் நெறியான உங்களுக்கு அளிக்கக்கூடியதுதான் ஞானம். இந்த ஞானத்தை மனதை சாந்தப்படுத்த முடியாதவர்கள் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் சாந்தப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி அதோடு ஒத்து பயணிக்க முடியாதவர்கள் இன்று பணம் பண்ணுவதற்காக எத்தனையோ ஆசிரமங்களையும் பவுண்டேஷன்களையும் அமைப்புகளையும் கழகங்களையும் நடத்துகிறார்கள். இது உண்மையிலேயே வேடிக்கையான ஒரு விஷயம். அவர்களை அவர்களால் கட்டுப்படுத்த முடியாது, அவர்களை அவர்களால் சாந்தப்படுத்த முடியாது, அவர்களை அவர்களால் அறிந்து கொள்ள முடியாதவர்கள் தான் இன்றைக்கு மாபெரும் சித்தர்களாகவும் குருஜிகளாகவும் ஒரு வடிவம், பிம்பம், மாயையை தோற்றுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மனிதன் அடிமையாகி கொண்டிருக்கின்றான். இந்த அடிமை நிலையிலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் உண்மையான குருவையும் உண்மையான ஞானிகளையும் உண்மையான அறிஞர்களையும் சித்தர்களையும் இறைநேசர்களையும் நீங்கள் சந்தித்து அவர்களை குருவாக ஏற்று அவர்களின் வழிநடத்தலிலே உங்களை ஆத்மீக பயணத்தில் ஈடுபடுத்தி கொண்டாலே ஒழிய வேறு உங்களுக்கு வழிகள் மார்க்கங்களும் இல்லை. இதை தெளிந்து மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த பதிவிலிருந்து விடைபெறுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்னும் பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்கள் உறவினர்கள் ஷேர் பண்ணுங்க என்று கேட்டு விடைபெறுகிறேன்.